சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான காரிச்சட்டையில் ஒரு கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இளம் மாடு தான் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் அழகாக பார்த்துடலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. ஒரு காரி சட்டையில் நல்ல உயர நீள அகலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான HF cross மாடுங்க. இந்த மாடு நேற்றுக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்று ஈன்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க, நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க, இளம் பொருள் தாங்க. அப்படி இந்த மாட்டுக்கு பல்லுன்னு பார்க்கும்போது 4 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்றுங்க. 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு, 8 பல்லுலாம் வரும்போது இந்த 8ஆம் பல்லுக்கெலாம் மாடு 4ஆம் ஈத்துக்கு வந்துடுங்க. நல்ல ஒரு இளம்பொருளான மாடுங்க, அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குது, சூப்பரான மடி அமைப்பில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 12 முதல் 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. சேலத்தில் இந்த மாடு இருந்ததுன்னா 25 லிட்டர் கறக்கும் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிவிடுவாங்க. ஸோ மாடு 12லேருந்து 13 லிட்டர் கறவை தான் வரும். நல்ல உயர அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த காலக்கன்றோடு இருக்கக்கூடிய மாடு, தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாட்டுக்கு மடிக்கூச்சம் என்பதே கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலான்றாங்க. காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4 காம்புமே பூ காம்புகள் தான். கறவைக்கு அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி 100% மாட்டோட குணத்துக்கு கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னே சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல அற்புதமான உடல் அமைப்பு, நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரி சட்டையில் ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் மோகன் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்தால் அந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். 57,000 விற்பனை விலை கேட்குறாங்க. ரீசனபிள் ப்ரைஸ் தான், முன்ன பின்னே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல பால் நரம்போட்டம் இருக்கக்கூடிய மாடுங்க. பால் தரலாம் நல்லா ஓடுதுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக மோகன் அவர்களுக்கு கால் பண்ணி பேசி 57,000 சொல்லியிருந்த விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.